வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 10 சென்ட் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எல் எண்டத்தூருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா எல் எண்டத்தூருடைய சந்தங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 68 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 36 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து எண்டத்தூர் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மேல்மருவத்தூர்லேருந்து 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் திருச்சி ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 2 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இது வந்து 1 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ கட் பண்ணி வேணாலும் கொடுக்குறாங்க. தனித்தனி டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது, 2 டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஃபுல் வீடியோ டோட்டலாக காமிச்சிருக்கேன், எல்லாம் பாருங்கள். செம்மண் பூமிங்க, ட்ரை லேண்டு தான். ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. மரம்லாம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மண் நல்லா உகுந்த மண்ணுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோட்டு தாங்க போனோம். வில்லேஜுக்கு அப்படியே பேக் சைடே இருக்குது. நான் கூகுள் மேப்பில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்லேஜோட மேப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கேருந்தாங்க நம்ம சைட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வில்லேஜோட ரோடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்லேருந்து வந்து முட்டுது. ஸோ டெட் எண்டு, ரோடோட டெட் எண்டு தாங்க நம்ம சைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஜல்லிலாம் கொஞ்சம் கலைச்சிருக்காங்க. நல்ல மணல் பூமிங்க. வேணுன்றங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைடு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இந்த இடத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா டோட்டலாக 2 ஏக்கரா 10 சென்ட் இருக்குங்க. ஸோ தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், 1 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ 2 பக்கமும் போகிறதுக்கு வழி இருக்குங்க. 2 ஏக்கரா 10 சென்ட் டோட்டலாக. நல்ல ரெட் சாயில் மண்ணுங்க. வேணுன்றங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 35,000 சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம். லாஸ்ட்டு அந்த பனைமரம் லைன் வரைக்கும் இருக்குங்க. ஃபுல்லாகவே இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குது. 2 பேரும் தனித்தனியாக வாங்கிட்டா கூட 2 வழி தனியாக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கராவுக்கு வேணாலும் தனி வழி இருக்குது, இன்னொரு 1 ஏக்கராக்கும் தனி வழி இருக்குது. ஸோ ரெண்டுமே வில்லேஜுக்கு பேக் சைடு தான் வரும்.
ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை 35,000 சொல்கிறாங்க. ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஏக்கரா வேணாலும் கட் பண்ணி கொடுப்பாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைடு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவேலேருந்து கிட்ட வந்துடும். இது ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. Thank you.